எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவை வந்தடைந்திருக்கிறது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நீர்வரத்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவை வந்தடைந்திருக்கிறது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக அணைகளில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவை வந்தடைந்திருக்கிறது. தற்போதைய அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் இந்த நீர்வரத்தானது மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அசாம் மாநிலம் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநில முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மாவுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆலோசனை மேற்கொண்டார். அசாமில் கொட்டி தீர்த்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் 109 பேர் உயிரிழந்தனர். திப்ருகர், கோலாகட், கம்ருக் உள்ளிட்ட மாவட்டங்களில் 5,97,000 பேர் மழை வெள்ளத்தால் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெள்ள பாதிப்பை மேற்கொள்ள அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும் என உறுதியளித்துள்ளார். இதேபோல மழையால் பாதிக்கப்பட்டுள்ள குஜராத், உத்தரப்பிரதேச முதல்வர்களையும் அமித்ஷா தொடர்பு கொண்டு நிலவரத்தை கேட்டறிந்தார். அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் நிதி உதவி வழங்கப்படும் எனவும், கல்லூரி கிடைக்காத மாணவர்கள் மற்ற